வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஸோ பூண்டு குழம்புக்கு உண்டான மெட்டீரியலை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு முக்கியமான மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டு தான். பூண்டு குழம்புக்கு அரைக்க வேண்டிய மெட்டீரியல்லாம் முதல்ல அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ சூடாகணுன்னா கொஞ்சம் எண்ணெய் நம்ம சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டை வந்து உரிச்சு வச்சுருக்கோம். ஸோ முழு பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்குவோம். சீரகம் சேர்த்த உடனே அதே அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லா வணக்கி விடுவோம். வணக்கி விட்டுட்டு ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஸோ கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக நமக்கு தெரியும் பாயில் ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் போடும்போது கொஞ்சம் சூடு ஆறணுன்னு போட்டுக்கலாம். இதோட ஒரு தக்காளியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ அரைக்கும் போது இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து முடிச்ச உடனே நம்ம நெக்ஸ்ட்டு பூண்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்குவோம். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டோம்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கி கொஞ்சம் பொன்னிறமானதுக்கப்புறம் பூண்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பூண்டையும் நம்ம சேர்த்துருவோம். ஸோ சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் அந்த பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் சால்ட் ஆட் பண்ணோம்னா வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் கொஞ்சம் சால்ட் வந்து சேர்ந்துடும். ஸோ சீக்கிரமும் நமக்கு வந்து பாயில் ஆகிடும். இந்த இது வைக்கும்போது நீங்கள் ஒரு சிம் மோட்லேயே வச்சு நீங்கள் பண்ணும்போதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம நல்லா வணக்கி விட்டாச்சு. ஸோ சின்ன வெங்காயம் வந்து நல்லா வணங்கிருச்சு. நமக்கு வந்து மெட்டீரியல் வந்து பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்ருவோம். பெரட்டி விட்டு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக வாட்டர் விட்டு இந்த மாதிரி கிளறி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பாயில் ஆகிட்டு வரும்போது இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் புளியை சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தரமான ஒரு பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி.